பல வருஷங்களா இந்தியாவோட தொழிலாளர் துறை ஒரு முரண்பாட்டுல சிக்கியிருந்தது. ஒரு பக்கம் கோடிக்கணக்கான தொழிலாளர்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்ல. இன்னொரு பக்கம் தொழில் பண்றவங்க, குறிப்பா சின்ன கம்பெனிகள், ஆயிரத்தெட்டு விதிமுறைகள், ஃபைல்கள், லைசன்ஸ்னு மூச்சு திணறிட்டு இருந்தாங்க. இந்தியால மொத்தம் இருபத்தி ஒன்பது மத்திய தொழிலாளர் சட்டங்கள் இருந்துச்சு. இதுல பல சட்டங்கள் சுதந்திரத்துக்கு முன்னாடி எழுதப்பட்டது. ஒவ்வொன்னும் ஒவ்வொரு ரகம். ஆனா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துல இந்த பழைய சிஸ்டம் மாற ஆரம்பிச்சிருக்கு. அந்த இருபத்தி ஒன்பது சட்டங்களையும் சுருக்கி வெறும் நான்கு புதிய தொழிலாளர் சட்டத் தொகுப்புகளா மத்திய அரசு மாத்தியிருக்கு. இந்த மாற்றம் எதுக்கு? தொழிலாளர்களை பாதுகாக்க, தொழில் நடத்துறதை எளிமையாக்க, இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டு பொருளாதாரத்துக்கு ஏத்த மாதிரி சட்டங்களை மாத்த. அந்த நான்கு நாலு தொழிலாளர் சட்டத் தொகுப்புகள் என்ன சொல்லுது? இதனால சம்பளத்தாரர்கள், gig ஒர்க்கர்ஸ் மற்றும் கம்பெனிகளுக்கு என்ன மாற்றம்? இது ஏன் ஒரு சாதாரண சட்ட திருத்தம் இல்லாம ஒரு ஸ்ட்ரக்சரல் அப்கிரேட்டாக பார்க்கப்படுது தெரியுமா? இது அரசியல் கிடையாது. இது இந்தியாவோட வேலை செய்யற முறையையே மாத்த போற ஒரு விஷயம். ஏன் இந்த மாற்றம் தேவைப்பட்டது? பழைய சிஸ்டம்ல நாலு பெரிய பிரச்சனைகள் இருந்துச்சு. முதல் பிரச்சனை குழப்பம். சம்பளம்னா என்ன? போனஸ் சட்டத்துல ஒரு விளக்கம், பிஎஃப் சட்டத்துல வேற விளக்கம், கிராஜுவிட்டி சட்டத்துல இன்னொரு விளக்கம். ஒரே வார்த்தைக்கு பல அர்த்தங்கள். இரண்டாவது பாதுகாப்பின்மை. முறைசாரா தொழிலாளர்கள், கான்ட்ராக்ட் ஊழியர்கள் மற்றும் இப்ப புதுசா வந்திருக்கிற டெலிவரி பாய்ஸ், அதாவது gig ஒர்க்கர்ஸ், இவங்க யாருக்குமே பெரிய பாதுகாப்பு இல்லாம இருந்துச்சு. மூணாவது அதிகப்படியான விதிமுறைகள். ஒரு சின்ன ஃபேக்டரி நடத்தணும்னா கூட பல ரிஜிஸ்ட்ரேஷன், பல லைசன்ஸ் எடுக்க வேண்டியிருந்துச்சு. ஒரே விஷயத்துக்கு பல தடவை கணக்கு காட்ட வேண்டிய நிலைமை. நாலாவது, பழைய சட்டங்கள் எல்லாமே ஃபேக்டரிகளுக்காக எழுதப்பட்டது. ஐடி கம்பெனிகள், ஸ்டார்ட் அப்கள், ஒர்க் ஃப்ரம் ஹோம் பத்தி அப்போ யாருக்கும் தெரியாது. இதோட விளைவு என்ன? தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பிசினஸ் பெருசா வளர முடியல. இந்த நிலைய மாத்தத்தான் ஒருங்கிணைப்பு, தெளிவு மற்றும் நவீனமயமாக்கல் தேவைப்பட்டது. இப்போ இந்தியாவின் தொழிலாளர் சட்டங்கள் நாலு முக்கியமான தூண்களா பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்னு, code on wages, அதாவது ஊதியங்கள் சட்டம். இது குறைந்தபட்ச சம்பளம், போனஸ் மற்றும் சம ஊதியம் பத்தி பேசுது. ரெண்டு, industrial relations code, அதாவது தொழில்துறை உறவுகள் சட்டம். இது யூனியன்கள், வேலை நீக்கம் மற்றும் கான்ட்ராக்ட் வேலைகள் பத்தி பேசுது. மூணு, கோட் ஆன் சோஷியல் செக்யூரிட்டி, அதாவது சமூக பாதுகாப்பு சட்டம். இது பிஎஃப், இஎஸ்ஐ, கிராஜுவிட்டி மற்றும் முக்கியமா gig ஒர்க்கர்ஸ் பாதுகாப்பு பத்தி பேசுது.
நாலு, ஓஎஸ்எச் கோட், அதாவது தொழில் பாதுகாப்பு, சுகாதாரம் மற்றும் வேலை நிலைமைகள் சட்டம். இது வேலை செய்யும் இடத்துல பாதுகாப்பு மற்றும் அத்தியாவசிய வசதிகள் பத்தி பேசுது. இருபத்தி ஒன்பது தனித்தனி சட்டங்களை படிக்கிறதுக்கு பதிலா இப்போ இந்த நாலு கோட்ஸ தெரிஞ்சா போதும். இதுவே ஒரு பெரிய வேலை பளுவை குறைச்சிருக்கு. இப்போ code on wages பத்தி பார்ப்போம். இதுல மூணு முக்கியமான மாற்றங்கள் இருக்கு. ஒன்னு, மினிமம் வேஜ். இனி எல்லா துறைக்கும் பொருந்தும். முன்னாடி சில துறைகளுக்கு மட்டும்தான் இருந்தது. இது தொழிலாளர்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு. ரெண்டு, சம்பள விளக்கம். இனி சம்பளம்னா என்னன்னு ஒரே ஒரு விளக்கம்தான். இது குழப்பத்தை நீக்கும். மூணு, ஐம்பது சதவீத விதி. இத பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது உங்க அடிப்படை சம்பளம் மொத்த சம்பளத்துல ஐம்பது சதவீதம் குறையாம இருக்கணும். இதனால என்ன ஆகும்? உங்க கைக்கு வர்ற சம்பளம் கொஞ்சம் குறையலாம். ஆனா உங்க பிஎஃப் மற்றும் கிராஜுவிட்டி சேமிப்பு அதிகமாகும். அதாவது இப்போ செலவழிக்க காசு குறைஞ்சாலும் ஓய்வு காலத்துல பெரிய தொகை கிடைக்கும். கம்பெனிகள் இஷ்டத்துக்கு அலவன்ஸ் கொடுத்து அடிப்படை சம்பளத்தை குறைச்சு காட்டுறத இது தடுக்கும். இதோட முக்கிய நோக்கம் எதிர்கால பாதுகாப்பிற்கான சேமிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது தான். அடுத்து அதிக விவாதத்துக்கு உள்ளான industrial relations code. இதுல ஒரு முக்கியமான மாற்றம் ஃபிக்ஸட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட். முன்னாடி கான்ட்ராக்ட் ஊழியர்களுக்கு நிரந்தர ஊழியர்கள் மாதிரி சலுகைகள் கிடைக்காது. ஆனா இப்போ குறிப்பிட்ட காலத்துக்கு வேலைக்கு எடுத்தாலும் அவங்களுக்கு பர்மனன்ட் எம்ப்ளாயீஸ்க்கு இணையான சம்பளம், லீவு மற்றும் சலுகைகள் கொடுக்கணும். இன்னொரு மாற்றம், முன்னாடி நூறு பேருக்கு மேல வேலை செய்யற கம்பெனிகள் ஆட்களை குறைக்க அரசு அனுமதி வாங்கணும். இப்போ அந்த வரம்பு முன்னூறாக உயர்த்தப்பட்டிருக்கு. இது கம்பெனிகளுக்கு ஒரு நெகிழ்வுத்தன்மையை கொடுக்கும். ஆட்களை எடுத்தா பிரச்சனை வருமோங்கிற பயம் இல்லாம பிசினஸை பெருசாக்க இது உதவும். அதே சமயம் தொழிலாளர்களுக்கு முறையான ஒப்பந்தம் மற்றும் கண்ணியம் கிடைப்பதை இது உறுதி செய்யுது. இதுல மிக முற்போக்கான மாற்றம்னா அது சோசியல் செக்யூரிட்டி கோட் தான். வரலாற்றுல முதல் முறையா கிக் ஒர்க்கர்ஸ் மற்றும் பிளாட்ஃபார்ம் ஒர்க்கர்ஸ் சட்டப்பூர்வமா அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸ்விக்கி, சொமேட்டோ, ஊபர், ஓலால வேலை செய்யற லட்சக்கணக்கான பார்ட்னர்களுக்கு இப்போ சமூக பாதுகாப்பு கிடைக்கும். இவங்களுக்காக தனி நலத்திட்டங்கள் உருவாக்கப்படும். இதுக்கு அந்த பிளாட்ஃபார்ம் நிறுவனங்களே நிதியுதவி செய்யணும். இதுல ஹெல்த் இன்சூரன்ஸ், விபத்து காப்பீடு, மகப்பேறு பலன்கள் எல்லாம் அடங்கும். இது ஒரே நாள்ல நடக்காது. ஆனா சட்டப்படி இவங்களுக்கு பாதுகாப்பு உண்டுங்கிற அஸ்திவாரம் போடப்பட்டிருக்கு. நாலாவதா ஓஎஸ்எஸ் கோட், அதாவது பணியிட பாதுகாப்பு.
இதுல ஒரு முக்கியமான விஷயம், பெண்கள் இரவு நேர வேலை. முன்னாடி சட்டப்படி பெண்களுக்கு நைட் ஷிஃப்ட் கொடுக்க கட்டுப்பாடுகள் இருந்தது. இப்போ பெண்கள் சம்மதத்தோட நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்கலாம். ஆனா கம்பெனி அவங்களுக்கு பாதுகாப்பு, போக்குவரத்து வசதி எல்லாம் செஞ்சு கொடுக்கணும். இது பெண்களுக்கு அதிக சம்பளம் கிடைக்கிற வேலை வாய்ப்புகளை உருவாக்கித் தரும். அதே போல ஒரே நாடு ஒரே லைசன்ஸ். பல இடங்கள்ல ரிஜிஸ்டர் பண்றதுக்கு பதிலா ஒரே இடத்துல பதிவு செஞ்சா போதும். இது பிசினஸ் பண்றத ரொம்ப எளிமையாக்கும். ஒரு முக்கியமான விஷயம், இந்தியாவுல தொழிலாளர் துறைங்கிறது கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. அதாவது மத்திய அரசு சட்டம் போட்டாலும் மாநில அரசுகள் தான் அதற்கான விதிகளை அமல்படுத்தணும். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு நிலவரப்படி இது ஒரு மாற்றத்துக்கான காலகட்டம். ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு வேகத்துல இத செயல்படுத்துறாங்க. இவ்வளவு பெரிய மாற்றம் நடக்கும்போது இது இயல்புதான். முக்கியமானது திசை, துண்டு துண்டான சட்டங்கள்ல இருந்து ஒருங்கிணைப்புக்கு, பாதுகாப்பு இல்லாத நிலையிலிருந்து பாதுகாப்புக்கு, பழைய வழிமுறைகளிலிருந்து டிஜிட்டல் முறைக்கு. முடிவா சொல்லணும்னா இந்த நான்கு லேபர் கோட்ஸ் ஒரு சாதாரண மாற்றம் இல்ல, இது ஒரு ஸ்ட்ரக்சரல் ரீசெட். முதலாளிகளுக்கு தெளிவான விதிகள், தொழிலாளர்களுக்கு வலுவான சட்டங்கள், வருங்கால ஊழியர்களுக்கு சமூக பாதுகாப்பு, இவைகள்தான் இந்த நாலு தொழிலாளர் சட்டத் தொகுப்புகளோட சிறப்பே. எந்த ஒரு சீர்திருத்தமும் ஆரம்பத்துல கஷ்டமா தெரியலாம். ஆனா இருபத்தி ஒன்பது பழைய சட்டங்களை தூக்கிட்டு நவீன காலத்துக்கு ஏத்த நான்கு புதிய சட்டங்களை கொண்டு வந்தது இந்தியா வளர்ச்சியை நோக்கி போறதுக்கான ஒரு தெளிவான அடையாளம். இந்த தொழிலாளர் சட்டத் தொகுப்புகள் வெறும் கட்டுப்பாடு சம்பந்தப்பட்டது இல்ல. ஒவ்வொரு தொழிலாளியின் கண்ணியம் காக்கும் மற்றும் வாய்ப்புகளை உருவாக்கும் நல்ல நோக்கத்தோடும் கூர்மிகு சிந்தனையோடும் உருவாக்கப்பட்டது என்பதை இந்திய மக்கள் விரைவில் உணர்வார்கள்.